நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. நம்ம உலக வரலாற்றில் தமிழகத்தில் வாழ்ந்த மூவேந்தர்கள் மட்டும்தான் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்கன்னு சொன்னால், அது வரலாற்றில் இருந்து ஒரு சக்தி வாய்ந்த குடிமரபு மக்கள் மற்றும் மூவேந்தர்களுக்கு நிகரான வேளிர் குடிமரபு தலைவனான ஒரு வலுமிக்க தலைவரை மறைக்கிற மாதிரி ஆயிரும். ஆமாங்க, அது யாருன்னா மிழலை கூற்றத்தை சேர்ந்த புகழ் சான்ற தலைவன் மாவேல் எவ்வி. அவர் ஒரு வேளாளர் மரபை சேர்ந்தவர். அவரோட குடிமரபு 1800 ஆண்டுகளுக்கும் முற்பட்ட அந்நாட்களில் கூட பழமையானதுன்னு கருதப்பட்டுச்சு. அவரோட ஆட்சி பகுதி காவிரி ஆற்றோட தென்பகுதியில் இருந்துச்சு. அது நெல்லும் கரும்பும் விரிவா பயிராகிய வளமிக்க கழனிகள் நிரம்பிய நாடு. அவரோட வம்சாவளியை சேர்ந்தவர் தான் வேளிர் குல தலைவனான பரம்பு அப்படின்ற ஒரு சின்ன மலைப்பகுதி ஆண்ட மாவீரர் வேள்பாரி. ஆமாங்க, கடையேழு வள்ளல்களை ஒருவராக கருதப்பட்ட கபிலரோட நண்பரான வேள்பாரியோட கதையை ஒரு சிறு தொகுப்பாக இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க பரம்பு நாட்டுக்குள்ளே போகலாம். அந்த காலத்தில் பரம்பு ஒரு நல்ல வளமுடைய நாடாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் மரங்கள் அடர்த்தியாக வளர்ந்துருந்துச்சு. பலா மரங்கள் குலை குலையாக பழங்களோட இருந்துச்சு. மரத்துக்கு மரம் தேன் கூடுகள் அடையடையாக இருந்துச்சு. பல வண்ணங்களில் பூத்து குலுங்கின மலர்களும் மலைப்பாறைகளில் பெரிய பெரிய தேன் கூடுகள் தேன்களை ஊற்று போல ஒழுக விட்டுக்கிட்டு இருந்துச்சு. மலைப்பாறைகள் அருகில பல சுனைகள் தெளிந்த நீரோடு விளங்கி இருந்துச்சு. இந்த வளம் பொருந்திய பரம்பு நாட்டோட தலைவனான வேள்பாரி கடையேழு வள்ளல்களில் ஒருத்தராக போற்றப்பட காரணம் என்னென்னா, ஒரு நாள் தன்னோட தேரில் போயிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு முல்லை கொடி எந்த ஒரு பொருளோட துணை இல்லாமல் படர்ந்து கிடந்துச்சு. அந்த படர்ந்து கிடந்த முல்லைக்கொடி காற்றுல அசைஞ்சிட்டு இருந்ததை பார்த்த வேள்பாரி தன்னோட தேரை நிறுத்தி தன்னோட தேர்ப்பாகனை தேரில் பூட்டி வச்சிருந்த குதிரைகளை கழட்டி விட சொல்லி, அவங்க ஏறி வந்த தேரை தன்னோட தேர்ப்பாகன் கிட்ட முல்லைக்கொடி அருகில நிறுத்தி வைக்க சொல்லி அந்த கொடியை அந்த தேர் மேலே பரவ விட்டு முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்னு வரலாற்றில் இரவா புகழ் அடைஞ்சாரு வள்ளல் வேள்பாரி அவர்கள். இயற்கை மீது கொண்ட பேரன்போட வெளிப்பாடு தான் இந்த செயல்னு நமக்கு உணர்த்துது. இந்த காணொலியில் பாரி அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது வெறும் 1% தான். இனிமேல் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வேள்பாரியை பற்றி விரிவான வரலாற்று செய்திகள் அடுத்தடுத்து தொடர்களாக வெளியிடப்படும். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Surya DJ. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.